மோட்டார் தண்ணி எடுக்கலன்னு வாடிக்கையாளர் சொல்ல மோட்டார் கிட்ட கேட்டோங்க என்ன ப்ராப்ளம்னு. டாக்டர் சார், என்னோட ஆயில் சீல் வீணா போயிடுச்சு, ஆயில் சீல் சீட்டிங் ஷாஃப்ட்லயும் வீணா போயிடுச்சு, அதை சரி பண்ணீங்கன்னா நான் சரியா ஓட ஆரம்பிச்சிருவேன்னு மோட்டார் சொல்ல நம்மளுமே தனித்தனியா பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். பிரிச்சுட்டு உள்ள பார்த்தா என்னென்னமோ இருக்கு. மோந்து பார்த்தா எரும மாட்டு சாணி. சும்மா சொன்னங்க, அப்படிதான் ஸ்மெல்லு வந்துச்சு. நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்னா மோட்டார் அக்கு வேற ஆணி வேற பிரிச்சுட்டு காயில பார்த்தேன். காயில் புதுசா கட்டியிருந்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. ஆனா இந்த எம்ப்ளர் வந்து உடையாம கழட்டி ஆகணும். காரணம் என்னன்னா ஒரு சில நேரங்கள்ல எம்ப்ளர் கிடைக்காதுங்க. அதனால ஹீட் ட்ரீட்மெண்ட் மெத்தடை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா அதை ஹீட் பண்ணி எம்ப்ளரை கழட்டிட்டோம். இப்ப புது ஜாமா வந்துருச்சுங்க. ஆயில் சீல பிரிச்சுட்டு போட்டா கல்லு லூசா போகுது. ஐயோ, இந்த மாதிரி லூசா போனுச்சுன்னா மறுபடியும் ஏர் வாங்கி ஓடுமேன்னு சொல்லிட்டு பாடியை ஆல்டர் பண்ணி இப்ப கல்லையும் டைட்டா சீட்டிங் பார்த்தாச்சுங்க. அதே மாதிரி இப்ப புது பேரிங் மாத்த போறோம். புது பேரிங் எப்பவுமே நம்ம கையால இருக்கிறத விட இந்த மாதிரி ஹைட்ராலிக் பிரஸ் இருந்துச்சுன்னா வாழைப்பழம் மாதிரி போகும், பேரிங்கும் லாங் லைஃப் வரும். ஹைட்ராலிக் பிரஸ் இல்லாத நாங்க என்னடா பண்றதுன்னு மத்த மெக்கானிக் சொல்ல வரது எனக்கு புரியுது. அப்படி இல்ல அப்படின்னா புல்லர் மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா வச்சு இருக்குங்க. இப்ப என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.